டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். தங்கப்பலகை என்ற நிகழ்ச்சியில் படித்ததும் சுவைத்ததும் என்ற நிகழ்ச்சியினூடாக என்ற பகுதியினூடாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வார வாரம் நாம் ஒவ்வொரு நூல்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றோம். இன்றும் இன்னும் ஒரு நூலை உங்களோடு அறிமுகம் செய்யலாம் என்ற மகிழ்ச்சியோடு தொடங்குகின்றேன். வழமை போல மிக முக்கியமான எழுத்தாளராக கருதப்படுகின்ற ஜெயமோகன் அவர்களுடைய இன்னுமொரு நூலை உங்களுக்கு இன்று அறிமுகம் செய்து வைக்கின்றேன். சலிப்பு என்ற ஒரு பகுதி இல்லை சலிப்பு என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி உங்களுக்காக நான் அறிமுகம் செய்து வைக்கின்றேன். இந்த சலிப்பு என்ற இந்த நூல் இதற்கு முன்னர் அவருடைய ஆன்லைன் கட்டுரைகளில் அல்லது நிகழ்நிலை கட்டுரைகளில் பல முறை எழுதப்பட்டு பின்னர் அது தொகுக்கப்பட்ட நூலாக வெளிவந்திருக்கின்றது. அவர் இந்த சலிப்பு பற்றி பல்வேறு விதமான கருத்துக்களை பலவேறு கோணங்களில் முன்வைக்கின்றார். ஒரு எழுத்தாளனாக இருந்து கொண்டு வேறு வேறு கோணங்களில் சிந்தித்தல் என்பது சிலருக்குத்தான் பொருத்தமாக அமையும். சிலர் ஒரு பகுதியில் மட்டுமே சிந்தித்து அதன் ஆழத்தை தொடுவார்கள். இது அவ்வாறு இல்லாமல் வேறு வேறு கோணங்களிலே சிந்தித்து அதை வேறு வேறு திசைகளில் அவர் பரப்பி விடுகின்றார். வாசிக்கின்ற போது இந்த நூல் ஒருவரால் எழுதப்பட்டது போல் இல்லை, பல்வேறு நபர்கள் சேர்ந்து பல்வேறு விதமான கருத்துக்களை எழுதி அதை தொகுத்தது போல அந்த நூல் அமைகின்றது. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் சலிப்பு என்பது 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய பிரச்சனை என அவரால் காட்டப்படுகின்றது. பெரும்பாலானவர்கள் இன்று சலிப்பு என்ற மனநிலைக்கு சென்று விடுகின்றார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக வேலை இல்லை என்கின்ற போது இவ்வாறு சலிப்பு ஏற்படும் என குறிப்பிடுகின்றார். மனித மனங்கள் பொதுவாக அவ்வாறானதுதான் என அவர் குறிப்பிடுகின்றார். அதிலே மிக முக்கியமானது, ஏற்கனவே இருந்த நூற்றாண்டில் அல்லது 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் தொடர்ச்சியாக ஏதோ ஒன்றை செய்வதற்கான சூழல் மனிதர்களிடம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது அவ்வாறு இல்லை. எல்லாவற்றுக்குமான தேவைகள் நிரம்பிவிட்டது. ஒருவேளை உணவு இல்லாமல் போய்விடும் என்ற பதட்டம் இக்காலத்தில் இல்லை. ஏனென்றால் அதற்கான களஞ்சியப்படுத்தல் தேவைகள் இப்போது இருக்கின்றன. பழைய காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வருஷத்தில் மழை பொய்க்கும், எந்த வருஷத்தில் மழை இல்லாமல் போகும், இந்த பிரச்சனைகள் அவர்களிடம் நீண்ட காலம் இருந்தது. எனவே அவர்கள் ஒவ்வொரு வருடமும் உணவை செய்ய வேண்டியிருந்தது, தயாரிக்க வேண்டியிருந்தது. அதை ஒரு வருடத்தில் இல்லாத ஒரு வருடத்துக்கு தேவையான உணவை முதல் வருடமே சேமித்து வைக்கும் அளவிற்கு அவர்களிடம் பெரிய விவசாய நிலங்களோ அல்லது பெரிய அளவிலான விவசாய பண்ணைகள் அவர்களிடம் இருக்கவில்லை. இருந்தாலும் அதை செய்து அவ்வளவு தூரத்துக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அவர்களிடம் இருக்கவில்லை. எனவே தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள், ஏதோ ஒன்றில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள். இதனால் இந்த சலிப்பு மனநிலை அவர்களிடம் இருக்கவில்லை. ஆனால் 21ஆம் நூற்றாண்டில் இந்த சலிப்பு நிலை அல்லது சலிப்பு மனநிலை என்பது பெரும்பாலும் எல்லோரிடமும் வந்துவிட்டது என அவர் குறிப்பிடுகின்றார். உதாரணமாக ஒரு கோயிலுக்கு செல்கின்ற போது அங்கே ஒரு யானை கட்டி வளர்க்கிறார்கள். அந்த யானையை சுற்றி கல் பல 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 குவியல்களாக கல் இருக்கின்றது. அப்போ இவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த பாகனிடம் சென்று என்ன கல் குவிக்கப்பட்டிருக்கிறது என கேட்கின்ற போது, ஓம் சார், இந்த யானை எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு கல்லை தூக்கி கொண்டு வந்து விடுகின்றது. பிறகு அந்த கல்லை ஒரே இடத்தில் போட்டு போட்டு குவிக்கிறது. இதையே அது பழக்கமாக வைத்திருக்கிறது. இது ஏன் என்று தெரியவில்லை. அப்போ எதற்காக இவ்வாறு செய்கிறது என கேட்டால் அது ஏன் செய்கிறது என்பது யாருக்கும் புரியவில்லை. அப்போ அருகில் இருந்த வேறு ஒருத்தர் திடீரென வந்து சொல்கின்றார், அதுக்கு போர் அடிக்குது சார், அதால தான் இந்த கல்லுகளை தூக்கி போடுது. ஒன்றில் இந்த குவியலிருந்து தூக்கி அந்த குவியலுக்கு போடுகிறது, அல்லது அந்த குவியலிருந்து தூக்கி இந்த குவியலுக்கு போடுகிறது என குறிப்பிடுகிறார். ஒரு வகையில் இது சரியாக தோன்றுகிறது என அவர் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் இந்த யானை என்பது மிகப்பெரிய விலங்கு. தற்போது பூமியில் வாழுகின்ற விலங்குகளில் மிகப்பெரியது இதுதான். நீலத்திமிங்கலம் அது கடலில் வாழுவதாக இருந்தாலும் பூமியில் நிலத்தில் வாழுகின்ற விலங்குகளில் மிகப்பெரியது யானை தான். இந்த யானை என்பது ஒரு நாளிலே மிக நீண்ட தூரம் நடக்கக்கூடியது. ஒரு பெரிய பரப்பளவு நிலத்தில் இருக்கின்ற இலை குலைகளை தின்று முடிக்கக்கூடியது. அதைவிட மிகச்சிறந்த ஞாபக சக்தியுடைய ஒரு விலங்கு. இந்த இடத்தில் இந்த மரம் இருக்கிறது, இந்த மரம் இந்த காலத்தில் பழுக்கிறது என்பது அதற்கு தெரியும். சரியாக அந்த பழங்கள் பழுக்கின்ற காலத்தில் வந்து அதை சாப்பிட்டு விட்டு உண்டு திரும்பி அதே காட்டுக்கு செல்லக்கூடிய நினைவாற்றல் அந்த யானைக்கு இருக்கிறது. அவ்வாறு ஒரு பெரிய பிரதேசத்தை சுற்றி வர மேய்ந்து நடந்து திரிகின்ற, இரவிரவாக நடந்து பகல் பகலாக நடந்து திரிகின்ற ஒரு விலங்கை ஓரிடத்தில் கட்டி வைக்கின்ற போது அதற்கு சலிப்பு மனநிலை தான் ஏற்படும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த சலிப்பால் தான் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்பதற்காக அது இந்த கல்லுகளை தூக்கி அடுக்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். இதே மனநிலை தான் தற்போதுள்ள மனிதர்களிடம் வந்துவிடுகிறது என குறிப்பிடுகிறார். ஏனென்றால் மிக அதிகமாக வேலை செய்த மனிதன் ஒருவன் இப்போது என்ன செய்கின்றான் என்று சொன்னால் சலிப்பு மனநிலையில் இருந்து விடுகிறான். அவன் சலிப்பு மனநிலையில் வந்தவுடன் அவர்களுக்கு இந்த சலிப்பை போக்குவதாக இந்த சமூக ஊடகங்கள் அல்லது தொலைபேசி இவை விளங்குகிறது. அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த தொலைபேசியை பார்க்க பழகி விடுகின்றார்கள், அல்லது அதிலே என்ன போகிறது என்பதை பார்ப்பதற்கு அவர்கள் தொடங்குகிறார்கள். அல்லது ஒரே கதையை மீண்டும் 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 அவர்கள் பார்க்க அலுப்பில்லாமல் பார்க்க பழகுகிறார்கள். எவ்வாறென்றால் இந்த சலிப்பு மனநிலை அவர்கள் வருகிறது. மூளை அதிகமாக உள்ள விலங்குகள் அனைத்துக்குமே சலிப்பு மனநிலை வரும். தொடர்ச்சியாக வேலை கிடைக்காவிட்டால் சலிப்பு மனநிலை வரும் என அவர் குறிப்பிடுகிறார். இல்லை, மிக முக்கியமாக இன்னும் ஒரு காட்சியை குறிப்பிடுகின்றார். ஒரு தேநீர் கடைக்கு சென்று இருக்கின்ற போது அங்கே ஒருவர் வந்து ஒரு மிகவும் பின்தங்கப்பட்ட ஒரு கிராமத்தில் உள்ள தேநீர் கடைக்கு சென்று இருக்கின்ற போது அங்கே ஒரு நபர் வருகின்றார். அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், தான் விடியே வயலுக்கு சென்றது பற்றியும் வயலிலே ஒரு பன்றி வந்தது பற்றியும் அந்த பன்றியை அடித்து கொன்றது பற்றியும் அவர் குறிப்பிடுகின்றார். அவர் முதலாம் அவர் போய் இவர் நேரத்துக்கே சென்று இருந்து விட்டார். அவருக்கு அந்த ஏற்கனவே இருந்த அவர் தான் இந்த பன்றி கொன்ற கதையை குறிப்பிடுகின்றார். பிறகு இரண்டாம் அவர் தேநீருக்கு வருகின்ற போது இதே பன்றி கொன்ற கதையை திருப்பி என்னும் ஒரு சுவாரஸ்யமாக அவர் குறிப்பிடுகின்றார்.
மூன்றாம் அவர் வருகின்ற போது, நாலாம் அவர் வருகின்ற போது இதே கதையை மீண்டும் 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 அவர் கூறிக்கொண்டே இருக்கிறார். இதை தாங்க முடியாமல் இடையிலே எழும்பி ஓடி வந்து விட்டதாக குறிப்பிடுகின்றார். இது என்னத்தை குறிக்கிறது என்று சொன்னால், ஒருவருக்கு எந்த விதமான வேலைகளும் இல்லாத போது இருந்து ஒரே விடயத்தை குறிப்பிடுகின்ற, இல்லை ஒரே விடயத்தை பார்வையிடுகின்ற ஒரு மனநிலை வந்து விடுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதில் மிக முக்கியமானது என்னவென்று குறிப்பிட்டால், இந்த ஒரே விடயத்தை பேசுவது அல்லது ஒரே விடயத்தை பற்றி தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருப்பது என்பது தற்போதுள்ள 21ஆம் நூற்றாண்டு மனிதர்களிடம் பெருமளவில் பரவிவிட்டதாக குறிப்பிட்டார். அதில் மிக முக்கியமானது இந்த முகநூல் போன்ற பக்கங்கள். அதில் ஒரு விடயத்தை ஒருவர் போட்டுவிட்டால் அல்லது ஒரு விடயத்தை ஒருவர் பதிவு செய்தால் அது தொடர்பாக மீண்டும் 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 அதே விடயங்கள் தொடர்பாக பலர் பேசுகிறார்கள். அதே விடயத்தை ஒரு மாத கணக்கில் அவர்கள் பேசுகிறார்கள். கிட்டத்தட்ட பழைய காலத்தில் டீ குடிக்கின்ற அந்த கடையில இருந்து ஒருவர் எவ்வாறு பேசினாரோ அதே மனநிலையில் இன்று முகநூல் பக்கத்தில் போடப்படுகின்ற ஒரு பதிவுக்கு மீண்டும் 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 ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதங்கள் வரை அது தொடர்பான கோமெண்ட்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது, அது தொடர்பான விவாதங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இல்லையெனில் ஒரு குறிப்பிட்ட திரைப்படத்தை பார்க்கின்ற போது அல்லது ஒரு குறிப்பிட்ட திரைப்படத்தை உருவாக்கி விடுகின்ற இல்லை திரைப்படம் வெளியில் வந்த பிறகு அந்த திரைப்படத்துக்கான விமர்சனத்தை ஒருவர் சொல்லுகின்ற போது நான் 10 விமர்சனங்களை வாசித்து விட்டேன், நான் 100 விமர்சனங்களை வாசித்து விட்டேன் என்று கேட்டால் அதில் எதை வாசித்தீர்கள் என்று கேட்டால் 100 விமர்சனங்களிலும் ஒரே விடயமே பேசப்படுகிறது. அப்போ சலிப்பில்லாமல் எவ்வாறு இதை வாசிக்கிறீர்கள் என்றால் மனிதனிடம் உள்ள இந்த சலிப்பு மனநிலை ஒரே விடயத்தை மீண்டும் மீண்டும் பேசுவதற்கு தூண்டிவிடுகிறது. அல்லது இப்போது இந்த முகநூல்களில் அல்லது வலைப்பூக்களில் போடப்படுகின்ற இந்த ஸ்டேட்டஸ் போன்ற விடயங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட இதே மாதிரியான விடயங்கள் தான். ஒரு விடயத்தை நாங்கள் ஸ்டேட்டஸிலே பதிவு செய்கின்ற போது அன்றைய நாள் முழுவதும் அது தொடர்பாகவே பேசுகின்ற மனநிலைக்கு மனிதன் தள்ளப்படுகின்றார். ஒரே விடயத்தை மீண்டும் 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 பேசுகின்ற மனிதர்களாக 21ஆம் நூற்றாண்டு மனிதர்கள் வந்துவிட்டார்கள் அல்லது 21ஆம் நூற்றாண்டு மனிதர்கள் சலிப்பு மனநிலையில் வாழ்கிறார்கள் என்பதை இந்த நூலிலே அவர் பெருமளவில் மீண்டும் மீண்டும் காட்டிக்கொண்டே இருக்கின்றார். இந்த சலிப்பு மனநிலை என்பது பெருமளவில் வந்துவிட்டது எங்களிடம் அப்படின்னு சொல்லி. இதையும் தாண்டி இப்போது அப்போ இந்த சலிப்பு மனநிலை இல்லைன்னு சொன்னால் இந்த சலிப்பு மனநிலை எவ்வாறு வெல்வது, இல்லை 21ஆம் நூற்றாண்டில் இருக்கின்ற இந்த ஒரே விடயத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கின்ற, அதாவது ரீல்ஸ் என்று குறிப்பிடுகின்ற ஒரு 3 நிமிடம் 2 நிமிடங்களுக்கான ரீல்ஸ்களை 3 மணித்தியாலங்கள் தொடர்ந்து பார்க்கின்ற ஒரு மனநிலை வந்துவிட்டது. மாறி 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 தட்டுகின்ற போது ஒரே ரீல்ஸை 3 மணித்தியாலம் சின்ன சின்ன விடயங்களை திருப்பி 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 பார்க்கின்ற மனிதர்களாக இந்த 21ஆம் நூற்றாண்டு மனிதர்கள் மாறிவிடார்கள். இது மாற்றத்துக்கு பெரிய காரணமாக இருப்பது அவர்கள் அமைதியாக இருப்பது, அல்லது அந்த மூளை என்பது மனித மூளை என்பது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த இயங்கிக் கொண்டிருப்பதற்கான சூழல் இல்லை என்று சொல்லிவிட்டால் இந்த சலிப்பு மனநிலையில் மனிதர்கள் பல்வேறு விதமான விடயங்களை பார்க்க தொடங்கி விடுகிறார்கள். அப்ப இதை எவ்வாறு வெல்வது என்று சொன்னால் அவர் அதற்கு ஒரு குறிப்பு சொல்கிறார். இதை வெல்வதற்கு ஒரு விதமான பதட்டமான மனநிலையில் மனிதனை வைத்திருக்க வேண்டும் அவ்வாறு குறிப்பிடுகிறார். இந்த பதட்டமான மனநிலை என்பது அதனை பெரும்பாலும் செய்வது தற்போதுள்ள சோசியல் மீடியாக்கள், அதாவது சமூக வலைத்தளங்கள் அல்லது இப்போது உள்ள இந்த திரைப்படங்கள் இந்த பதட்ட மனநிலையில் மக்களை கொண்டு போய் சேர்க்கிறது என அவர் குறிப்பிடுகிறார்.
இப்போ ஒரு மனிதனை சந்திக்கின்ற போது அல்லது ஒரு வயதானவரை, 60 வயதுக்கு மேற்பட்ட ஒரு வயதானவரை நீங்கள் சந்தித்து உரையாடி பாருங்கள். அவர் மூன்று விடயங்கள் பற்றி தான் கதைப்பார். என்ன பேசினாலும் ஒன்று, தன்னுடைய மகன் என்ன வேலை செய்கிறார் அல்லது பிள்ளைகள் என்ன வேலை செய்கிறார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ற பற்றி கதைக்கலாம். அல்லது தன்னுடைய வருத்தம் பற்றி கதைப்பார், தனக்குள்ள பிரஷர், சுகர் போன்ற வருத்தங்கள் பற்றி கதைக்கலாம். அல்லது தாண்டினால் தான் ஒரு காலத்தில் செய்த வேலையில் தான் எதை சாதித்தேன் என்பதை பற்றி பேசுவார். இந்த மூன்று விடயங்களையும் சுற்றி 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 மீண்டும் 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 அவருடைய கதை அமைவதை பார்க்கலாம். இதே மனநிலைதான் இன்று உள்ள இளைஞர்களிடமும் இந்த சோசியல் மீடியாவில் செயற்படுகின்ற போராளிகளிடமும் இருக்கிறது. ஒரே விடயத்தை ஒரு நாள் முழுவதும் பேசுதல், அல்லது ஒரே விடயத்தை ஒரு மாதம் முழுவதும் பேசுதல், அது ஒரே விடயத்தை ஒரு கிழமை முழுவதும் பேசிக்கொண்டிருத்தல் என்று. அப்போ இந்த சலிப்பு நிலையிலிருந்து வெளிவருவதற்கான பதட்டத்தை எவ்வாறு சோசியல் மீடியாக்கள் அல்லது சமூக வலைத்தளங்கள் உருவாக்குகின்றன என்றால், இந்த பதட்ட நிலை ஒன்று மிக முக்கியமானதாக இப்போது கருதப்படுவது இந்த விபத்து வீடியோக்கள். விபத்து வீடியோக்கள் பொதுவாக இந்த சிசிடிவி கேமராக்கள் இருந்து பெறப்பட்டு விபத்து வீடியோக்களை போடுதல் என்பது இப்போது சமூக வலைதளங்களில் பிரபல்யமாகிவிட்டது. ஏனென்றால் என்ன நடக்கப் போகிறது என்ற பதட்டத்தில் அந்த மனித மூளையை வைத்திருத்தல், அது ஆக்சிடென்ட் ஆகும் வரைக்கும் அல்லது விபத்து ஏற்படும் வரைக்கும் அது 5 நிமிடங்கள் என்றாலும் அதனை சென்று பார்ப்பதற்கு இந்த மனித மூளை தயாராகி விடுகின்றது. அதை தாண்டி இப்போது வருகின்ற சிறிய ரீல்ஸ்கள் கூட அவ்வாறான ஒரு பதட்ட மனநிலையில் தான் மனிதர்களை வைத்திருக்கின்றது என அவர் குறிப்பிடுகின்றார். வீட்டுக்கு இப்போ ஒரு அழகான குடும்பம் என தொடங்கினால் திடீரென்று என்று வருகின்ற அந்த வார்த்தை அந்த அழகான குடும்பம் எவ்வாறு சிதைந்தது என்ற ஒரு பதட்ட மனநிலையை இந்த மனிதர்களுக்கு உருவாக்கிவிடும். பின்னர் அதை பார்ப்பதற்கு அவர்கள் தயாராகி விடுவார்கள். ஒரு நிமிடம் 2 நிமிடம் அதை செலவழித்து அதை அவர்கள் பார்ப்பார்கள். அவ்வாறு பல்வேறு விடயங்கள் வருகிறது. அல்லது இப்போது திடீரென்று ஒருத்தர் வருகிறார், அவருடைய வீட்டுக்கு முன்னே பலர் கூடியிருக்கிறார்கள். இது ஒரு விதமான பதட்ட நிலையை உருவாக்கிவிடும். வீட்டில் என்ன நடந்தது என்ற பதட்ட நிலையை உருவாக்கிவிடும். இவ்வாறான ஒரு பதட்ட நிலையை இந்த சமூக வலைத்தளங்கள் சிறிய சிறிய வீடியோக்களில் உருவாக்குகின்றன. இந்த பதட்ட நிலை இருக்கின்ற போது முழுவதும் மனிதர்கள் அந்த பதட்ட நிலையை அவர்கள் பார்த்து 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 நேரத்தை கழிப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதைத்தான் நான் முதலே குறிப்பிட்டேன். இந்த 2 நிமிடம் அல்லது 1 நிமிடம் அல்லது 3 நிமிடங்களில் வருகின்ற ரீல்ஸ் காட்சிகள் அல்லது சிறிய சிறிய காட்சிகள் மனித மூளையை ஒரு பதட்ட நிலையில் வைத்திருக்கின்றன. இந்த பதட்ட நிலையை தொடர்ச்சியாக அவர்களால் வைத்திருக்க முடிவது இவ்வாறுதான். இது நடக்கப் போகிறது என்றதை அவர்கள் முதலே ஏற்படுத்தி விடுவார்கள். ஒரு நிமிடத்தின் ஒரு 2-3 செகண்ட்களில் அவர்கள் இது நடக்கப் போகிறது என்ற பதட்ட நிலையை உருவாக்கி விடுவார்கள். அந்த பதட்டத்தினால் அவர்கள் தொடர்ந்து அந்த வீடியோவை பார்ப்பார்கள். அது மனித மூளைக்கு அதுதான் பொருத்தமாகவும் தோன்றும். ஒரு சமையல் வீடியோவை பார்ப்பவர்கள் பலர் இது இப்போது இருக்கிறார்கள். ஒரு தொடக்கத்திலிருந்து அந்த சமையல் நிறைவடையும் போது அவர்களுக்கும் ஒரு மன திருப்தி கிடைக்கிறது.
அதே போல <clears throat> பல வீடியோக்களை, ஒரு விடயத்தை அடுக்குகின்ற வீடியோக்களை பார்க்கிறார்கள். இல்லைன்னா அப்ப அவ்வாறான வீடியோக்களை தான் அதிகமானவர்கள் பார்ப்பதாக குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் ஒரு விடயத்தை அடுக்கி அது முடிகின்ற போது ஒரு நிறைவு வரும். அந்த நிறைவை இந்த மனித மூளையும் இல்லை இதை பார்த்து கொண்டிருக்கிற மனித மூளையும் அதை தனக்கு நிறைவாக கருதுகின்றது. எனவே அந்த 3 நிமிடங்கள் அல்லது 2 நிமிடங்களை முழுமையாக செலவழிக்கின்றது. இந்த 3 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் என்று போகின்ற இந்த வீடியோக்கள் ஒரு கட்ட அந்த நீளமாக பார்க்கின்ற இந்த மனித மனம் அல்லது அந்த பதட்டத்திலேயே அவர்களை வைத்திருக்கின்ற அந்த வீடியோக்கள் இவர்களுடைய 2 5 மணத்தியாங்கள் 6 மணத்தியாங்கள் ஒரு நாளின் அரை பகுதியை பிடித்து விடுகின்றன. இந்த அரை பகுதியை பிடிக்கின்ற போது மனிதன் தனியாக யோசிக்கின்ற அல்லது தானே சிந்திக்கின்ற பல்வேறு ஆற்றல்களை அவன் இழந்து விடுகின்றான். இந்த இழப்பு என்பது 21ஆம் நூற்றாண்டின் சாபக்கேடு அவ்வாறு அவர் குறிப்பிடுகின்றார். இந்த மனித நிலை, இந்த மனித மனத்தின் சலிப்பு அல்லது மனித மனத்தின் சலிப்பு மனநிலையை பயன்படுத்தி இந்த கால தொழில்நுட்ப ஊடகங்கள் பயன்படுத்துகின்ற இந்த வீடியோக்கள் அல்லது கதைகள் அல்லது ஆடியோக்கள் அல்லது எதுவுமே இல்லாத சில காட்சிகள் அல்லது ஒரு பதட்டமான ஒரு ஓவியம் என்பன அல்லது கேலி சித்திரம் என்பன இவர்களை சிந்திக்க தெரியாத மனிதர்களாக ஆக்கிவிடுகின்றது. எனவே இந்த சலிப்பு மனநிலையிலிருந்து வெளியே வருவதற்கு மனிதன் முதலாவதாக தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது முக்கியமாக எது என்று அவர் குறிப்பிடுகின்றார்கள் என்று சொன்னால், ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்வதற்கு அவர்கள் பழக வேண்டும், அல்லது ஒரு வேலையில் ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். இந்த ஈடுபாடு இந்த சலிப்பு மனநிலையிலிருந்து அல்லது சமூக வலைத்தளங்களிலிருந்து மனிதனை வெளியே கொண்டு வந்துவிடும். அது படிப்பாக இருந்தாலும் வேலையில் அந்த படிப்பில் அவர்கள் ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். இல்லை தன்னுடைய வேலையாக இருந்தால் அதை ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அதற்காக நிறைய நேரத்தை ஒதுக்க வேண்டும். அப்போது ஒரு மனிதன் தானும் வளரலாம், இந்த சலிப்பு மனநிலையிலிருந்து வெளியிலே வந்து இந்த சமூகத்தை கட்டியமைக்கலாம் அவ்வாறு அவர் குறிப்பிடுகின்றார். எனவே சலிப்பு என்ற நூலிலே இந்த கால மனிதர்கள் நேரத்தை எவ்வாறு வீண்விரயம் செய்கிறார்கள், இந்த மனிதர்களுடைய மூளை எவ்வாறு சலிப்படைகிறது, இந்த சலிப்புக்கு தேவையான தீனிகளை எவ்வாறு சமூக ஊடகங்கள் செய்கின்றன, எவ்வாறு மனித நேரத்தை அல்லது ஒரு மனிதனுடைய உழைப்பை அல்லது ஒரு மனிதனுடைய சிந்தனையை இவை திருடுகின்றன என்பதை இந்த சலிப்பு என்ற நூலில் ஜெயமோகன் அவர்கள் பல்வேறு கோணங்களிலே ஆராய்ந்திருக்கிறார். அந்த நூலை வாசித்து பாருங்கள். ஒரு திருப்தியான மனநிலையும், நாங்கள் இந்த மனநிலையிலிருந்து வெளியிலே வந்து ஏதோ ஒரு விடயத்தை வினைத்திறனோடு செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தையும் இந்த நூல் எங்களுக்கு உருவாக்கி தருகிறது. இது வாசிப்பதற்கு மிகச் சிறந்த நூலாக அமையும். எனவே வாசித்து பயன்பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.